இந்த வீடியோவில் வந்து ஸ்லீவ் வந்து ப்ளவுஸோட ஸ்லீவ் வந்து எப்படி ஈஸியாக மார்க் பண்ணி கட் பண்ணலான்னு பார்க்கலாம். எனக்கு ஆப்போசிட் சைடு வந்து ஓப்பன் சைடும் என்னோடய சைடு வந்து ஃபோல்டிங் இருக்குது. இப்போ இதை வந்து இன்னொரு டைம் வந்து அப்படியே வந்து மடித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மடிச்சுட்டு ரா எட்ஜஸ் வந்து ஈவனாக இல்லாட்டி அதை மார்க் பண்ணி கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த மாதிரி கிளாத் வந்து அன்ஈவனாக இருந்தால் அதை மார்க் பண்ணி கட் பண்ணி எடுத்துருங்க. ஸ்லீவோட ஃபோல்டிங்க்காக நான் ஒரு ஒன்றரை இன்ச் வித்து இருக்க மாதிரி மார்க் பண்ணிவிட்டு லைன் போட்டு எடுத்துக்கிறேன். இதுவே லைனிங் ஸ்லீவ்னால் நீங்கள் ஒரு ஆஃப் இன்ச் மட்டும் விட்டால் போதும். இந்த ஒன்றரை இன்ச் மார்க் பண்ணதுக்கு மேலே வந்து ஸ்லீவோட ஹைட்டு ப்ளஸ் வந்து தையலுக்கான அளவும் சேர்த்து மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அண்டர் ஆர்ம் வந்து மார்க் பண்ணுறதுக்காக ஒரு கால்குலேஷன் வந்து போட்டுக்கலாம். செஸ்ட்டு வித்தை வந்து டென்னால் வந்து டிவைட் பண்ணிங்கன்னா என்ன ஆன்சர் வருதோ அதுதான் நம்மளோட அண்டர் ஆர்ம் மார்க்கிங்கு. இப்போ த்ரீ பாயிண்ட் ஃபோர் வருது, அதை மார்க் பண்ணி எடுத்துக்கிட்டு அதில் ஒரு லைன் போட்டு எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ஆம்கோலோட ரவுண்டு வந்து மார்க் பண்ணணும். ஆம்கோல் ரவுண்டு வந்து மார்க் பண்ணுறதுக்காக நம்மளோட ரெண்டு சைடும் உள்ள ஆம்கோல் வந்து எவ்வளவோ அதை ரெண்டால் வகுத்துட்டிங்கன்னா என்ன ஆன்சர் வருதோ அதான் வந்து ஒரு சைடோட ஆம்கோல் ரவுண்டு. இந்த ஸ்லீவுக்கு வந்து ஏழரை இன்ச்சு வருது, அதை மார்க் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா தையலுக்காக ஒன்றரை இன்ச்சு சேர்த்து மார்க் பண்ணியிருக்கேன். கீழே ஸ்லீவோட ரவுண்டு வந்து மார்க் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா ஒன்றரை இன்ச்சு தையலுக்கும் சேர்த்து மார்க் பண்ணிவிட்டு லைன் போட்டு எடுத்துக்கிறேன். ஆம்கோல் ரவுண்டு வந்து ஏழரை இன்ச்சு மார்க் பண்ணதில் வந்து ஒரு லைன் போட்டுட்டு அதில் வந்து ஒரு மிட் பாயிண்ட் வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மிட் பாயிண்ட்லேருந்து ஃபோல்டிங்க்கு வந்து ஒரு சென்டர் பாயிண்ட் வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி இந்த சைடும் வந்து ஒரு மிட் பாயிண்ட் வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மிட் பாயிண்ட்டுக்கு மேலே வந்து அரை அரை இன்ச்சு வந்து நான் மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். இதில் தான் வந்து பேக் சைடு வர்ற ஆம்கோல் வந்து வரும். நீங்கள் இந்த மாதிரி வந்து ஃப்ரீ ஹேண்டாகவே வந்து வரைஞ்சி விட்டுக்கோங்க. ஒரு அரை இன்ச்சு வந்து உள்ளே தள்ளி மார்க் பண்ணிவிட்டு ஃப்ரண்ட் ஆம்கோலுக்கு வந்து டெப்த்து வந்து அப்படியே நம்ம கொடுத்து எடுத்துக்கலாம். ஸ்லீவு வந்து ரொம்ப சுருக்கம் விழுகுது அப்படின்னா நீங்கள் ஒரு அரை இன்ச்சில் வந்து ஃப்ரண்ட் ஆம்கோலுக்கு வந்து டெப்த்து கொடுத்து வரைஞ்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி மார்க் பண்ணதுக்கப்புறம் நம்மளோட டோட்டல் ஆம்கோல் வந்து பதினஞ்சு, அது வருதா என்னென்னு நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த ஸ்லீவுக்கு வந்து பேக் ஆம்கோல் வந்து கரெக்டாக ஏழரை வருது, ஃப்ரண்ட் ஆம்கோலுக்கு வந்து ஏழரைக்கும் கொஞ்சம் கூட வருது. கால் இன்ச் வந்து கூட வந்தால் ஓகே, கம்மியாக தான் வரக்கூடாது.
இப்போ ஸ்லீவ் வந்து மார்க் பண்ணி முடிச்சாச்சு. இதை அப்படியே நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு பேக் சைடு வர்ற ஆம்கோல்லேருந்து நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அடுத்து சென்டரில் வந்து ஒரு சிசர் கட்டு கொடுத்துட்டு ஸ்லீவை வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு ஃப்ரண்ட் ஆம்கோல் டெப்த்து கொடுத்தோம்ல, அதை வந்து நம்ம அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஃபார்முலா யூஸ் பண்ணி நீங்களும் சிம்பிளான மெத்தடில் வந்து உங்களோட ஸ்லீவை வந்து மார்க் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. Thanks for வாட்சிங்.